நீங்கள் இந்தியாவை காப்பாற்றுவோன்றது நீங்கள் எப்படி தனியாக பேசிட்டு வேணால் சுத்தலாம் வீடியோ போட்டுக்கிட்டே தவிர இது சாத்தியம் கிடையாது. தமிழ்நாட்டை தாண்டினால் ஒரு கடுகளவு மரியாதை கூட வெளியில் கிடைக்காது. தமிழ்நாட்டுக்குள்ளே அதுவும் போச்சு, உங்களுக்கு இல்லவே இல்லை. வந்து ஏற்கனவே அங்கே வந்து இந்துத்துவத்தை விதைச்சு வச்சிருக்க இடத்துல ஸ்டாலின் போய் பேசிட முடியுமா? இதெல்லாம் நடக்கவே நடக்காது கோபி. நீங்கள் நார்மலாக இருந்தீங்கன்னா இது சாத்தியப்பட்டிருக்கும். என்னைக்கு நீங்கள் சனாதன மேட்ரு வடநாட்டு பக்கம் உங்களால் ஏணி வச்சா கூட நீங்கள் போக முடியாது.
இல்லை, அப்போ நான் டைரெக்டாகவே இப்போ புரிஞ்சுக்கிறதுக்காக டைரெக்டாகவே கேட்குறேன். அப்போது ராகுல் காந்தி இப்போ தமிழ்நாட்டை தாண்டி வரும் பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்களை எப்படி பார்க்கிறார்?
தேவையில்லாத பிரச்சனைகளையும் குழப்பத்தையும் உண்டாக்கிய ஒரு மாநிலத்துடைய முதல்வர், முதல்வருடைய மகன், அப்படிதான் அவர் பார்க்கிறார். செந்தில் பாலாஜி சிறைக்குள் உட்கார்ந்து கொண்டே அவர் பணியை செய்து கொண்டிருக்கிறார். பல வேலைகள் அவர் உள்ள இருந்த மாதிரி எல்லா வேலையும் செய்யறான்னு எல்லா சேனலும் செய்தி போட்டாங்க. எப்படி ஜெயிலுக்குள்ள உட்காந்து ஒருத்தன் இந்த மாதிரி வேலையை செய்ய முடியும்? இந்த பக்கம் முதல்வர் முதல்ல செந்தில் பாலாஜியை பாராட்டி புகழ்ந்து பேசிய பிறகுதான் பிரச்சாரத்தை தொடங்குறாரு. தமிழ்நாட்டு நலனுக்காக தமிழ்நாடு விடுதலை சிறுத்தை போராடும், கர்நாடகா மக்கள் நலனுக்காக கர்நாடக விடுதலை சிறுத்தை போராடும். காலையில் இந்த மீட்டிங்கில் கலந்துப்பேன், தண்ணி தரணும்னு கேட்பேன். சாயங்காலம் அந்த மீட்டிங்கில் ஃப்ளைட்டில் போய் உட்காந்து இறங்கிட்டு தண்ணி தரக்கூடாதுன்னு சொல்லுவேன். கரெக்டாக எவ்வளோ ஒரு முரண் இருக்கு உங்களுக்கு புரியுதா?
காங்கிரஸும் அதை பண்ணுறது தானே.
என்ன சார் இந்த ஆட்சி முறை வந்ததுலேருந்து ஒரு துறை போராடுச்சுன்னா நம்ம வந்து கூப்பிட்டு விசாரிக்கலாம். ஒட்டுமொத்த மக்களும் போராடுறாங்கனாக்கா அப்போ யார் மீது தவறு இருக்கு? ஆட்சி நடக்கிற முறை தானே.
இல்லை, அதாவது அரசு துறையை சேர்ந்தவர்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆட்சி காலத்துலையுமே நடந்திருக்கு. திமுக ஆட்சி காலத்தில் அது இந்த ஆட்சி காலத்தில் மட்டும்தான் நடக்கிற மாதிரி ஏன் சொல்லணும் அப்படின்னு.
சரி செய்ய துப்பு இல்லை உங்களுக்கு சார். மோடி செய்தது வரலாற்று பிழை சார். இது வந்து வரலாற்றில் பதியப்பட்டு விட்டது. இது எப்போயுமே மாற்றவே முடியாது. ஏதாவது ஒரு பிரதமர் ஒரு சமூகத்தை பிளவுபடுத்தி மதத்தை வைத்து மக்களை துண்டாடி அது மூலம் ஒரு அரசியல் செய்வதுன்றது அநாகரிகம்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். அவரிடம் தற்போதைய அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் கோபி. நல்லா இருக்கும் கோபி.
செய்தி ஒன்று, அதாவது இந்தியா கூட்டணியில் இருக்கிற கட்சிகளை ஆதரித்து வட இந்தியாவில் வந்து பிரச்சாரம் போகிறதுக்கான பேச்சுக்கள் போய்கிட்டு இருக்கு. இன்னும் அது உறுதிப்படுத்தப்படலை, ஷெட்யூல்லாம் எதுவும் சொல்லலை. ஆனால் இப்படியான ஒரு தகவல் வெளியாகிட்டு இருக்கு
என்ன போய் பேசுவாராங்க? அபி நகி குச்சி நகி கோத்த நகி என்ன பேசுவார்? ஹிந்தி தெரியுமா அவருக்கு? தமிழ்லே தடுமாறுது.
சார். அங்கேருந்து ராகுல் காந்தி வந்து இங்கே பேசுகிறாரு ஒரு டிரான்ஸ்லேட்டர் வச்சு. அது மாதிரி ஸ்டாலின் போய் அங்கே போய் பேச முடியாதா என்ன?
இது பாயிண்ட், இது பாயிண்ட். ராகுல் காந்தி அங்கேருந்து வந்து பேசுறாருல, ராகுல் காந்திக்கு தமிழ்நாட்டில் ஆதரவு இருக்கு, மக்கள் வரவேற்கிறான். எங்க நீங்க தைரியமான அங்கே போய் நீங்க பேசுறீங்க பார்ப்போம். ஒரே வார்த்தை சொல்லுவாங்க மைக் எடுத்து பிஜேபி, எப்போ அந்த சனாதன மேட்ரு பேசினால உதயநிதி அவங்க அப்பா பண்ணுவாங்க. ஜெகன்மோகன் ரெட்டி அவருடைய இடத்துலயே அவர் கல்லடிலாம் விழுந்துச்சு. இன்னைக்கு பிஜேபி இந்த சனாதன மேட்ரு எந்த அளவுக்கு எடுத்துக்கொண்டு போய் பேசியிருக்கு. உதயநிதியை போட்டோ வச்சு ஒண்ணுக்கு இருந்திருக்காங்க, செருப்பால் அடிச்சிருக்காங்க. மக்கள் மத்தியில வந்து ஏற்கனவே அங்க வந்து இந்துத்துவத்தை விதத்து வச்சிருக்க இடத்துல ஸ்டாலின் போய் பேசிட முடியுமா? இதெல்லாம் நடக்கவே நடக்காது கோபி. நீங்க நார்மலா இருந்தீங்கன்னா இது சாத்தியப்பட்டிருக்கும். என்னைக்கு நீங்க சனாதன மேட்ரு இட்டீங்களா வடநாட்டு பக்கம் உங்களால் ஏணி வச்சா கூட நீங்க போக முடியாது. அந்த பக்கம் நீங்க போனீங்கன்னாக்கா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும். காரணம் காமிச்சா மத்திய அரசே சொல்லும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும், இதை சந்திக்க தயார்னா வாங்கன்னு சொல்லுவாங்க வெளிப்படையாவே. அதனால வந்து அலோவ் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை ஸ்டாலினை. ஸ்டாலினும் போக மாட்டார். ஸ்டாலின் மட்டும் இல்லை, உதயநிதியாலையும் ஜென்மத்துக்கு வடநாட்டு பக்கம் போக முடியாது. நான் எழுதி தரேன். நீங்க காதும் காது வச்ச மாதிரி ஏர்போர்ட் டு ஏர்போர்ட் அப்படியே இறங்கி மோடி போய் மோடியை சந்திக்கலாம், காலில் விழுகலாம், ஏதாவது பேசலாம், அப்படியே கிளம்பி இங்கே வர வேண்டியதுதான். பப்ளிக்கு போய் சந்திக்கிறேன், எலெக்ஷனில் போய் சந்திக்கிறேன். இங்கே உருட்டினார் பார்த்தீங்களா, உருட்டு ஒரு செங்கலை தூக்கிட்டு அந்த களம் கிடையாது வடநாடு. அங்கே போனீங்கன்னாக்கா நீங்கள் பேசி வச்சிருக்க பேச்சுக்கு என்ன அடி வேணாலும் விழுகும். மக்கள் அந்த கொந்தளிப்பில் இருக்காங்க. இது நடைமுறைக்கு சாத்தியமே இல்லை. தேர்தலை புறக்கணிச்சாங்கல்ல 10 கிராமங்களுக்கு மேலே, பரந்தூரா இருக்கட்டும், சிப்காட் இந்த விஷயத்துக்காக கையகப்படுத்தக்கூடிய நிலத்துக்காக இருக்கட்டும், அல்லது வந்து வேங்கைவயல் பிரச்சனையாக இருக்கட்டும், யார் மீது உள்ள கோபம் சார்? மத்திய அரசு மீதா மாநில அரசு மீதா? மாநில அரசு மீது உள்ள கோபம் தானே இம்பாக்ட் ஆச்சு. எல்லாமே அங்கே எதிரொலிக்கும் சார். நிச்சயமா இவரெல்லாம் அந்த பக்கம் போக முடியாது.
இல்லை, அப்போ அங்கே போகும்போது அங்கே கூட்டணியில் இருக்கிற அந்த மாநிலத்தைச் சேர்ந்த கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை மெயினாக இருக்கிற காங்கிரஸாக இருக்கட்டும், ஏன் அவங்க பாதுகாப்பு கொடுக்க முடியாதான்னு அவருக்கு?
சூப்பர் சார், ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டாங்க சார்.
இப்போ காங்கிரஸுக்குன்னு ஒரு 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 நட்பார்வை, அது இவர் மீதான ஒரு பாதுகாப்புக்கு வழிவகுக்காதுன்னு அப்போ காங்கிரஸ் மீதான பார்வை என்னவா இருக்கிறதுன்னு ஒரு கேள்வி இருக்கு.
காங்கிரஸை அழிக்கக்கூடிய வேலையை திமுக செய்து கொண்டிருக்கிறதுனால தான் காங்கிரஸை சார்ந்த ஒரு ஸ்டேட்டோட சிஎம்ஏ சொன்னாரு உதயநிதியை கைது பண்ணணும்னு சொன்னாரா சார்? சனாதன மேட்ரு பேசுனதுக்காக கைது பண்ணு சொன்னாரா? இந்த பக்கம் சித்தராமையா என்ன சார் சொன்னாரு? என்கிட்ட தண்ணியே கேட்கல, தமிழ்நாடு சார்பாக அந்த மாதிரி எந்த கோரிக்கையும் வைக்கல, கேட்டாலும் கொடுக்க முடியாது சொன்னாங்களா? அப்போ எப்படி வந்து உங்களை காங்கிரஸ் ஆதரிக்குதுன்னு நினைக்கிறீங்க? காங்கிரஸ் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வழி இல்லாமல் இந்த கூட்டணி நின்றுச்சு. அதை தாண்டி நீங்கள் உங்கள் இருப்பை கொண்டு போய் அங்கே காட்டலாம்னு நினைச்சீங்கன்னா அங்கே எடுபடவே எடுபடாது. அது நடக்கவே நடக்காது, ஜென்மத்துக்கும் நடக்காது. நீங்கள் இந்தியாவை காப்பாற்றுவோன்றது நீங்கள் எப்படி தனியாக பேசிட்டு வேணால் சுத்தலாம் வீடியோ போட்டுட்டே தவிர இது சாத்தியம் கிடையாது. தமிழ்நாட்டை தாண்டினால் ஒரு கடுகளவு மரியாதை கூட வெளியில கிடைக்காது. தமிழ்நாட்டுக்குள்ள அதுவும் போச்சு உங்களுக்கு, இல்லவே இல்லை.
இல்லை, திமுக காங்கிரஸ் கூட்டணி அவ்வளோ வலிமையானது. முதல் அதுவும் குறிப்பாக ஸ்டாலின் ராகுல் காந்தி இடையிலான நட்புறவு ரொம்ப வலிமையானது. அப்போ இதெல்லாம் சொல்லப்படுவதுன்றது அப்போ எந்த கோணத்தில்?
விஷாலும் உதயநிதி கூட தான் சார் நண்பர்கள். நட்பு வலிமையானதா? உதயநிதி விஷாலுக்கு ஆப்படிச்சாரா? என்னது தொழில் வரும்போது ஆப்படிச்சு விட்டாப்லையா? அவருடைய மார்க்கண்டின் படத்தை வெளியே வர வரல. அப்போ ஒரு இந்த மாதிரி தொழிலுக்கு ஆப்படிச்சு விட்டாரு. இது ராகுல் காந்தியோடைய ரத்னம் படமும் அதுக்கு முன்னாடியுமே வந்து மார்க்காண்டினி படத்தை வெளியே விடாம ரெட் ஜெயின் மூவி தான் தடுத்துன்னு வெளிப்படையாக விஷால் சொன்னார்.
இப்போ அந்த ரத்னம் படத்தை சொல்கிறீங்க, இடையூறுகள் வந்தது நிறைய.
இப்போ ரத்னம் படத்துக்கு கட்ட பஞ்சாயத்து செய்கிறாங்கன்னு ஆடியோ போட்டார். ஏற்கனவே பெருவெள்ளம் பாதிக்கப்பட்ட பொழுது விஷால் ஆடியோ போட்டார். அப்படி இருக்கும் பொழுது விஷால் நண்பர், இத்தனைக்கும் வாடா போடா ஃப்ரெண்டு அப்படின்னு கூட பார்க்கல, சமூக பிரச்சனை குறித்து பேசுறதுக்காக ஆப்படிச்சிங்க. ஒரு சமூக பிரச்சனை பேசி உங்க ஆட்சியை பற்றி விமர்சனத்துக்கே ஆப்படிச்சிங்கன்னா ராகுல் காந்தி எதிர்காலத்தில் மண்ணை வாரி போட்டுட்டே இருக்கீங்களே, உங்களை கொஞ்சம் அவங்கள வச்சு நண்பன் தான் தமிழ்நாட்டில் இரு, அவ்வளோதான், உனக்கு இங்கே வேலை கிடையாது, அவ்வளோதான். காங்கிரஸோட நிலைப்பாடு அதுதான். 2026 அதுவும் கிடையாது.
இல்லை, அப்போ நான் டைரெக்டாகவே இப்போ புரிஞ்சுக்கிறதுக்காக டைரெக்டாகவே கேட்குறேன். அப்போது ராகுல் காந்தி இப்போ தமிழ்நாட்டை தாண்டி வரும் பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்களை எப்படி பார்க்கிறார்?
தேவையில்லாத பிரச்சனைகளையும் குழப்பத்தையும் உண்டாக்கிய ஒரு மாநிலத்துடைய முதல்வர், முதல்வருடைய மகன், அப்படிதான் அவர் பார்க்கிறார். என்னுடைய எதிர்காலத்தில் மண்ணவாரி போடக்கூடிய வேலையை நீங்கள் தான் செய்தீர்கள். எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் சார்ந்த முதலமைச்சர்கள் எல்லோரும் இவர்கள் வேண்டாம் என்று தொடர்ந்து என்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள்னு தான் அவர் பார்க்கிறார். இதை தாண்டி வந்து உங்களால் வந்து அம்மஞ்சலிக்கு எனக்கு பிரயோஜனம் இல்லை, உங்களால் எனக்கு ஓட்டு சதவீதம் குறையுதே தவிர கூடல, என் வாழ்க்கையை அழிக்கக்கூடிய வேலையை திட்டமிட்டு நீங்க வந்து பிஜேபியோட தொடர்பு வச்சு செய்றீங்களான்ற சந்தேகமும் அவருக்கு இருக்கு. ஏன்னா சித்தராமையா அதையும் சொல்லியிருக்காரு, பிஜேபியுடன் வந்து திமுக கள்ள உறவுல இருக்கு அப்படின்ட்டு. இல்லாட்டி எப்படி வந்து ஒரு எதிர்க்கு முன்னாள் சிஎம்க்கு வந்து மோடியை பார்ப்பதற்கு உடனே அனுமதி கிடைக்கல. கரண்ட் சிஎம் இருந்தாலும் ஒரு புரோட்டோகால் இருக்கு. உதயநிதிக்கு மட்டும் காலையில் நினைக்கிறாரு, சாயங்காலம் உடனே போய் மோடியை பார்க்குற அளவுக்கு உங்களுக்கு அனுமதி கிடைக்குதுன்னா எப்படி ஒரு கேள்வி கேட்குறாங்கல்ல, என்ன பதில் சொல்லுவாங்க? ராகுல் காந்தியுடைய பார்வை தெளிவான பார்வை. இவ்வளவுதான் உதயநிதியும் இவ்வளவுதான் முதல்வரையும் எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான் சார்.
இல்லை, நீங்கள் அப்படி சொல்கிறீங்க. இப்போது முதல்வர் ஸ்டாலின் அவர்களையாக இருக்கட்டும், திமுகவையாக இருக்கட்டும், இப்படி சொல்லும் பொழுது, ஆனால் இங்கே ஃபாலோ பண்ணுற சிஸ்டமை, இந்த திராவிட சிஸ்டத்தை இந்தியா முழுவதும் வந்து ஒரு நற்பார்வையோடு பார்க்குறாங்க. இந்தியா முழுமைக்கும் இந்த திராவிட மாடலை வந்து கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறது ஸ்டாலினுடைய பேச்சாக இருக்கே, கருத்தாக இருக்கே. அந்த அளவுக்கு இங்கே பாசிட்டிவாக இருக்குது அப்படிங்கிறத மையப்படுத்தி தானே அவர் அதை சொல்கிறாரு.
இங்கேயே பாசிட்டிவா இல்லையா? நீங்க என்ன இந்தியா முழுக்க எப்படி கொண்டு போக முடியும்? சமூக நீதி தொடர்ந்து சவப்பெட்டியில் ஏற்றுவது திமுக. இங்கே திராவிட மாடல்னு சொன்னது நான் சொன்னேன்ல, இயற்கை வளங்கள் கனிம வளங்கள் திருடா இருக்கட்டும், மண்ணை கொண்டு போய் திருடுறதா இருக்கட்டும், மலைகளை உடைச்சு திருடுறதா இருக்கட்டும், பணத்தை கொண்டு போய் பிணத்தை கூட ஒழிச்சு வைப்பதா இருக்கட்டும், இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த எல்லா அவலமா இருக்கட்டும், இன்றைக்கு நீங்க புதுசா வந்து வீட் பியர் அறிமுகப்படுத்துறது முதல் கொண்டு இதுதான் திராவிட மாடல். இதை தாண்டி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழ்நாட்டிலே வளர்ந்த நபர்களுக்கு பல மக்களுக்கு வந்து ஒரு அட்ரஸ் ப்ரூஃப், ஐடி ப்ரூஃப், எந்த அரசாங்க ஆவணங்களும் கிடையாது. பச்சை குழந்தை நடுரோட்டில் உணவின்றி துணியின்றி நிர்வாணமாக நின்று கொண்டிருக்கிறது. இதுதான் திராவிட மாடல். இதை தாண்டி இந்த மாடலை தான் இந்தியா முழுக்க ஸ்டாலின் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறாரா? இல்லை இதைத்தான் அந்த மக்கள் ஏற்றுப்பாங்களா? சார், இது வேஸ்ட் ஆஃப் டைம். நம்ம அவங்கள பற்றி பேசுறது, நம்ம கடந்து அடுத்த செய்திக்கு போவோம்.
இங்கே இன்னொரு விஷயம் நடந்தது. ஒரு பக்கம் அந்த மணற்கொள்ளை விவகாரத்தில் வந்துட்டு இடி அவங்களுடைய விசாரணைகள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனுடைய இப்போ சமீபத்திய நடவடிக்கையாக ஒரு 5 மாவட்ட ஆட்சியர்கள் வந்து விசாரணைக்கு ஆஜராகணும்னு சொல்லி, அதுக்கு ஆட்சியர்கள் தரப்புல இருந்தும் தமிழக அரசு தரப்புல இருந்தும் கோர்ட்டில் கேஸ் போட்டு அதை சுப்ரீம் கோர்ட் கடைசியில் வந்து ஆஜராகணும்னு டேட் கொடுத்து ஆஜராகிட்டு வந்திருக்கிறாங்க. அங்கே கூட கடைசி நேரத்தில் ஒரு விஷயம், இடம் மாற்றப்பட்டு திடீர்னு ஒரு இடம் மாற்றப்பட்டு அந்த இடத்துல விசாரணை எல்லாம் நடத்தப்பட்டிருக்கு. அவங்க இதில் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க அவங்களுடைய வாக்குமூலங்கள் எல்லாமே. ஸோ அந்த விஷயத்தில் என்ன நடந்திருக்கு, ஆட்சியர்கள் போய் ஆஜராகி இருக்கிறாங்க அப்படின்ற அந்த விஷயத்தில்.
இந்தியாவிலே இது போன்ற காட்சி எங்கேயுமே நடந்தது கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் புதுசு புதிதான காட்சிகள் அரங்கேறும். குடிக்கிற தண்ணியில் பேண்டு வச்சு மலம் கலந்து கொடுப்பதாக இருக்கட்டும், பணத்தை கொண்டு போய் பிணத்தோடு ஒளிச்சு வைப்பதாக இருக்கட்டும், இன்றைக்கு அதுபோல் வந்து ஆட்சியாளர்கள் இந்த மணல் வழக்கு விசாரணைக்காக 5 ஆட்சியாளர்கள், 5 IAS அதிகாரிகள் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் ஆஜர் செய்யப்பட்டார்கள். கடைசி நேரத்தில் இடம் மாற்றம் செய்யப்பட்டது. ஏன்னா திமுக எல்லா இடத்துலையும் செட்டிங் போடும்.
ஸோ அதை தெரிந்ததுனால்தான் வந்து அந்த இடமாற்றம் எல்லாமே நடந்தது. ஆட்சியாளர்கள் ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் ஐஏஎஸ் தானே சார்? இந்த திமுக அரசை காப்பாற்றுறதுக்காக ஜெயிலுக்கு போய் விரும்புவாங்களா? யாராவது விரும்புவாங்களா? இல்லை, ஆட்சியாளர்கள் ரொம்ப இயல்பாக சொல்லப்பட்டதாக சொன்ன விஷயம் எப்படி 4600 கோடி இதுலேருந்து வருமானம் வந்துச்சுனாக்கா, போலி கையெழுத்து, போலி பில்லு, போலியான நம்பர் பிளேட் மூலம் ஒரே நம்பர் பிளேட் வச்சு 20 லாரி 10 லாரி அதே நம்பர் பிளேட்டில் ஓடுறது, குறிப்பிட்ட அளவை விட அதிகமாக மண்ணை எடுத்தது, இதை ட்ரோனை வச்சு அவங்க அளந்ததாக இருக்கட்டும் அரசாங்கம், அதுக்கப்புறம் இடி அதிகாரிகள் உட்கார வச்சு ஒரே ஒரு ஐஏஎஸ் தனியாக விசாரிச்சிங்கனாக்கா அவர்கிட்ட என்ன நடந்துச்சு என்கொயரிலாம் கேட்டுப்பாங்க. ஒட்டுமொத்தம் 5 பேரையும் ஒரே இடத்துல உட்கார வைங்க சார், அவங்க சொல்லிட்டாங்க, நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா உங்களுக்கு பிரச்சனை இல்லை, இல்லாட்டி நீங்களும் பேசாமல் வந்து நீங்கள் உள்ளதான் கழுதிங்கன்னாக்கா யாராவது சொல்லுவாங்களே? நீட்டாக சொல்லுவாங்க, சார் என் கையெழுத்து கிடையாது, என் அனுமதி கிடையாது, இதற்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது, எங்கள் உள்ள இருக்க கவுன்சிலரு, ஊராட்சி மன்ற தலைவர், எம்எல்ஏ, அமைச்சர் வரைக்கும் எல்லா விஷயமும் நடந்து கொண்டிருக்கிறது, எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லும்போது குறிப்பாக எந்தெந்த ஆட்சியர்கள் வந்தாங்கன்னு தெரியும். வேலூர் அம்மாக்கு 1000 பொண்ணுக்கு 1000 பல பலன்னு சொன்னார் பார்த்தீங்களா? நான் முன்னாடியே சொன்னேன்ல, மூத்த முன்னாடி கூடி சீக்கிரம் தூக்குவாங்கன்னு. நம்மால் பேர் என்ன சார் அவருக்கு? துரைமுருகன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், இந்த பக்கம் தஞ்சைக்கெல்லாம் வந்து KN Nehru. இந்த மாதிரி முக்கியமான 3 அமைச்சர்களை தூக்கக்கூடிய வேலையில இடி முக்கியமாக செய்து. ஆனால் ரொம்ப மெயினாக முதல் ஆள் யாருனாக்கா முன்னுரிமை மூத்த முன்னோடிக்கு தான், துரைமுருகனுக்கு தான்.
இப்போ நீங்கள் சொல்லும் போது அப்போ என்ன புரிஞ்சுக்க முடியுது இல்லை யோசிக்க தோணுது அப்படின்னா, அப்போ அந்த ஆட்சியாளர்கள் வந்து ஒரு பக்கம் கோர்ட்டில் கேஸ் போடும் போதெல்லாம் தமிழக அரசோடு சேர்ந்து போட்டாலும், பட் இந்த விஷயத்தில் விசாரணைன்னு வரும்போது தங்களை காப்பாற்றிக் கொள்ள தான் பார்க்கிறார்கள். அப்போ மற்றவர்கள், அதாவது மற்றவங்களை பற்றி கவலை இல்லை, அரசியல்வாதிகளை பற்றி கவலை இல்லை, அந்த மென்டாலிட்டியோடு அவங்க வாக்குமூலத்தை கொடுத்துருக்குறாங்கன்னு எதிர்பார்க்கிறதா?
அவங்க திருடுல உண்மையை சொல்லியிருக்காங்கன்னு அர்த்தம். தான் பதவியை திருட்டு பசங்களுக்காக விட்டு கொடுக்கறதுக்கு அவங்க தயாராக இல்லைன்னு அர்த்தம். ரொம்ப சிம்பிள். ஏன் நான் சொல்றேன்னாக்கா, நீங்கள் செந்தில் பாலாஜி வழக்கு நீங்கள் கவனிச்சிங்களா? 35 முறை வந்து தள்ளி போய்கிட்டே போயிருக்கு டேட்டு, அவர் வெளியில விடவே இல்லை.
இப்போ கூட ரீசெண்டாக விசாரணைக்கு ஒத்துழைக்கலை அப்படின்னு சொல்லி இடி தரப்பு.
இடி சொல்லியிருக்காங்களா? இந்த வார்த்தையை நீங்கள் நல்லா கவனிங்க சார். விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை. எப்படி ஒத்துழைப்பார் செந்தில் பாலாஜி? சமீபத்த செய்திகள்லாம் பார்த்தீங்களா, எலெக்ஷன் டயத்தில் செந்தில் பாலாஜி சிறைக்குள் உட்கார்ந்து கொண்டே அவர் பணியை செய்து கொண்டிருக்கிறார். கரூரில் ஜோதிமணியாக இருக்கட்டும், இந்த பக்கம் ஈரோடுல இருக்கட்டும், பல வேலைகள் அவர் உள்ள இருந்த வரைக்கும் எல்லா வேலையும் செய்யறான்னு எல்லா சேனலும் செய்தி போட்டாங்க. எப்படி ஜெயிலுக்குள்ள உட்காந்து ஒருத்தன் இந்த மாதிரி வேலையை செய்ய முடியும்? இந்த பக்கம் முதல்வர் முதல்ல செந்தில் பாலாஜியை பாராட்டி புகழ்ந்து பேசிய பிறகுதான் பிரச்சாரத்தை தொடங்குறாரு அவர் பிரச்சாரத்திலேயே. அப்போ ஆட்சியாளர்கள் அவங்களை விட்டுருங்க, இந்த பக்கம் ஜெயிலுக்குள்ள இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜிக்கு இங்கே ஆட்சி செய்யக்கூடிய முதல்வருடைய ஃபுல் சப்போர்ட் இருக்கணும் பொழுது உள்ள உட்காந்து என்ன வேணா செய்யலாம்னு இருக்கும் பொழுது, அதனால தான் வந்து செந்தில் பாலாஜி சொன்ன விஷயத்தை பொருத்தி பாருங்கன்னு சொன்னேன். 11 மணிக்கு கையெழுத்து போடுறோம், ஆட்சியில் உட்காடுறோம், 11:05க்கு மணல் வண்டி எடுத்துகிட்டு போய் திருடு, எவனும் தடுக்க மாட்டான், தடுக்கிற அதிகாரி இருக்க மாட்டான்னு அவர் சொன்னாரா? அதற்கேற்ற போல வியோக்களை வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்களா? இன்னைக்கு பாட்டிலுக்கு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வருமானத்தை வாங்கி கொடுத்ததா இருக்கட்டும், கரண்ட்ல நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இபில இருந்து நம்ம போடுற மோட்டர் தண்ணி வந்து கமர்ஷியலில் மாற்றி விட்டு அது மூலம் கொள்ளடிச்சு கொண்டு போய் பெரும் லாபத்தை இங்கே கொடுக்கறதுனால செந்தில் பாலாஜிக்கு முழு சப்போர்ட் கொடுக்குறாங்கல்ல. இதற்கு தீர்வு என்ன தெரியுமா? ஈடிக்கு அவர் ஒத்துழைக்கணும்னா ஒரே தீர்வு, செந்தில் பாலாஜியை தமிழ்நாட்டு சிறையிலிருந்து மாற்றி கொண்டு போய் திகாரிலோ வேறு இடத்துல வைக்கணும். அப்போ முதல்ல இவங்களுக்கான கனெக்ஷன் கட் ஆகும்.
புரிஞ்சுங்களா? அதுக்கப்புறம் தன்னால ஒத்துழைப்பு கொடுப்பாப்புல. நீங்க செல்வி ஜெயலலிதா வழக்கெல்லாம் நீங்க இருந்து நீங்க பெங்களூருக்கு மற்ற இடத்துக்கு மாத்துனீங்கல்ல, ஏன் செந்தில் பாலாஜியை மாற்ற முடியாதா? செந்தில் பாலாஜியை வேற சிறைக்கு நீங்க மாத்தினாதான் இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். அடுத்தடுத்து அமைச்சர் பெருமக்கள் லிஸ்ட்ல இருக்காங்க பாத்தீங்களா, 10 பேர் வரிசையா, இவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சாலும் அதே இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவாங்க. அப்போ அவர்கள் உள்ள இருந்து கொண்டே எல்லா சாட்சியத்தையும் கலைப்பாங்க, எல்லா வேலையும் செய்வாங்க. பொழுது இவர்கள் யாரையும் தமிழ்நாட்டில் சிறையில் வைக்கக்கூடாது. திகாருக்கோ பீகாருக்கோ எங்கேயாவது ஒரு பக்கம் மாத்தி அப்போ என்கொயரி ஆரம்பிங்க, தன்னால ஒத்துழைப்பு கொடுப்பார். இதற்கு தான் ஒரே தீர்வு.
இல்லை, இதுக்கு நடுவில் நீங்களே கூட இப்போ இந்த விஷயம் பேசும்போது ஆரம்பிச்சிங்க, அது எப்படி உள்ளே இருந்துக்கிட்டு வெளியில் இருக்கிற வேலைகளை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியை நீங்கள் அந்த ஒரு உங்களுடைய பதில் சொல்லும்போது வச்சிங்க. அது ஆக்சுவலி அந்த எக்ஸாக்டாக அந்த கேள்வியை கேட்குறேன், அது எப்படி உள்ளே இருந்துக்கிட்டு பண்ண முடியும்? ஒரு கண்காணிப்புலேயே இருப்பார். இப்போ அந்த கண்காணிப்புன்ற இடத்துல இடி அதிகாரிகளினுடைய பங்கு இருக்கும், அவங்களும் கண்காணிச்சு தான் இருப்பாங்க. அதெல்லாம் தாண்டி எப்படி இப்போ அவரால் பண்ணிட முடியும்? இது வெளியில் செய்திகளுக்காக ஏதோ சொல்லப்பட்ட விஷயமா கூட இருக்கலாம் இல்லையா?
இடி அதிகாரிகள் கூட குத்த வச்சு உட்கார முடியாது. அதனால அவர்கள் கண்காணிப்பு இல்லை கிடையாது. தமிழ்நாட்டு காவல்துறை தான் உள்ள இருக்கிறாங்க, சிறைத்துறை தான் உள்ள இருக்கு. சிறைத்துறை யார் கண்ட்ரோல்ல இருக்கு? எல்லா காவல்துறையும் முதல்வர் கண்ட்ரோல்ல இருக்கு. இல்லாட்டி முதல்வர் எப்படி சார் செந்தில் பாலாஜி சொல்லுக்கு ஏற்ப எல்லாரும் இங்க வந்து மும்முரமா வேலை செய்றீங்கன்னு புகழ்ந்து பேசியிருக்க முடியும்? எப்படி பேசியிருக்க முடியும் சார்? எல்லாமே இங்க சாத்தியப்படுது. அரசாங்கம் ஆட்சியாளர்கள் நினைச்சா என்ன வேலை? சரி, ரொம்ப சிம்பிளா கேட்குறேன் சார். பா, அவர் தேவையான செலவுகள்லாம் செஞ்சு கொடுப்பா, அவருக்கு என்ன வேணுமோ செஞ்சு கொடு, மொபைல் வேணா கூட, என்ன வேணுமோ பண்ணி கொடு அப்படின்னு ஒரு முதலமைச்சர் சொன்னால் நடக்குமா நடக்காதா? முதலமைச்சர் வெளியில வந்து பிரச்சாரம் மேடையில் செந்தில் பாலாஜியை புகழ்ந்து பேசும்போது நீங்கள் ரெண்டையும் பொருத்தி பாருங்க சார். இயல்பா எல்லா ஊடகங்களும் செய்தி ஒளிபரப்புச்சு இல்லையா? ரொம்ப இயல்பு. இவ்வளவுதான் சார். அதுக்கு தான் சொல்றேன், செந்தில் பாலாஜியை திகாருக்கு மாத்துங்க, விடிவு பிறக்கும். அதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா நபர்களையும் இங்கே உட்கார வச்சீங்கன்னாக்கா வயசை காரணம் காமிக்கிறது, வயசுக்கு வந்துட்டேன்னு காரணம் காமிக்கிறது எல்லாம் சொல்லவே முடியாது. தூக்கி அங்கே திகாரில் வச்சீங்கன்னா யாருமே அதுக்கப்புறம் பொன்முடி இந்த மாதிரி எல்லாம் ஜாமீன் வாங்கிலாம் வெளியில் வர முடியாது. ஸ்ட்ரெயிட்டாக அதுக்கப்புறம் தீர்ப்பு தான், எல்லா விஷயமும் வெளியில் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கான்னு சொல்கிறேன் நான்.
ஏன்னா அதில் இடையில சொல்லப்பட்ட விஷயம் கூட வந்து ஏதோ பாஜகவில் இணைய சொல்லி ஒரு இது சொல்கிறாங்க விசாரணை நடுவில் அப்படின்னு சொல்லி அவர் தரப்பில் வாதாடின வக்கீல் வந்து சொன்ன விஷயம்லாம் கொஞ்சம் முன்னாடி வந்து அது பேசப்பட்டது. ஒருவேளை அந்த மாதிரி விஷயங்களுக்கு நோக்கி தான் அது நகர்ந்துக்கிட்டு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
சார் அதற்காக தான் சொன்னேன்ல, அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி சார். நீங்கள் பாஜக வந்து மிரட்ட சொல்லி இது மாதிரி அதுக்கு செந்தில் பாலாஜி போறாரு வைக்கிறாருன்ற மாதிரி இருந்துச்சுன்னா இந்நேரம் அதுக்கான தீர்வு வந்திருக்கும். செந்தில் பாலாஜியால் இவ்வளோ விஷயத்தை வெளியில் கன்வே பண்ண முடிஞ்ச ஆளால இந்த விஷயத்தை தொடர்ந்து கன்வே பண்ணிருக்க முடியாதா?
இங்கே கூட இன்னொரு விஷயம், இப்போ இத்தனை இல்லை
இல்லை சார், செந்தில் பாலாஜியை சந்திக்க போறாங்களா அட்வொகேட், ஒவ்வொரு முறையும் சந்திக்க போகும்பொழுது அனுமதி இருக்கு. அட்வொகேட் அவரால் சொல்லி விட்டுருக்க முடியுமா முடியாதா? தொடர்ந்து என்ன வற்புறுத்துறாங்க பிஜேபியில் சேர சொல்லிட்டு. அதெல்லாம் கதை. நான் தான் சொல்றேன்ல, அண்ணாமலை இந்த விஷயத்தில் உறங்கி கொண்டிருக்கிறார். எனக்கு அதான் வருத்தமா இருக்கு. எடப்பாடி அவர்கள் எதிர்கட்சி தலைவருடைய வேலையை சரியா செய்யவே இல்லை.
நீங்க முதல்ல அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து இவரை திகார் செயலுக்கு மாத்துங்க, இல்லை வேற சிறைக்கு மாத்துவதற்கான ஏற்பாடு செய்யுங்க, இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அடுத்தடுத்த அமைச்சர் பெருமக்கள் யாரும் இங்கே வைக்க விடாம ஏற்பாடு பண்ணுங்க, இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மாதிரி விளிம்பு நிலை மக்களுக்காக குரல் கொடுங்க, அவர்கள் வாழ்வாதாரத்தை உறுதி செய்வதற்கான வேலை செய்யுங்க. இதை விட்டு நீங்க பாட்டு எனக்கு என்னென்னு உட்காந்துக்கிட்டு ஓட்டு காசு கொடுக்கறது, தேவையில்லாமல் உட்காந்து பேச வேண்டியது, கான்ட்ரவர்சி ஏதாவது ஒரு விஷயம் பேச வேண்டியது, இது சாத்தியப்படாது சார்.
இல்லை, இப்போ ரீசெண்டாக வந்து அந்த விஷயம் இடி தரப்பில் வைக்கப்பட்ட அந்த தகவலாக இருக்கட்டும், விசாரணைக்கு ஒத்துழைக்க மறுக்கிறார் அப்படிங்கிற இந்த விஷயம் நான் ரெண்டு சைடும் பார்க்குறேன். அது இப்போ இடி சைடுன்னு எடுத்துக்கிட்டால் அது எப்படி இத்தனை இப்போ கைதானதுலேருந்து இப்போ வரைக்கும் விசாரணைக்கு ஒத்துழைச்சிக்கிட்டு இருந்த செந்தில் பாலாஜி இப்போது எப்படி ஒத்துழைக்க மறுப்பார்? அப்போ அந்த கேள்வி இடி தரப்புக்கு எதிராக முன்வைக்கப்படலாம். இப்போ இந்த பக்கம் பார்த்தா செந்தில் பாலாஜி அவர்கள் இத்தனை வருஷமாக வந்து அப்போது ஒத்துழைச்சிட்டு இருந்தவர் இப்போ ஏன் ஒத்துழைக்க மறுக்கணும்? அவர் ஏன் அந்த முடிவு எடுக்கிறார்? ஒருவேளை அது உண்மையாகும் பட்சத்தில் அவர் ஏன் அந்த முடிவு எடுக்கிறாருன்ற இந்த ரெண்டு ஆங்கிள்லையும் அந்த கேள்வி வருது. ரெண்டு கேள்விகள்.
தம்பி, நீ வந்து எதையும் ஒத்துக்காத, எதையும் எங்களை போட்டு கொடுத்துடாத, கடைசி வரைக்கும் உன்னை அமைச்சரை வச்சிருப்போம், திருப்பி நீ வெளியே வந்ததுக்கப்புறம் உனக்கு அதே மாதிரி அமைச்சர் பதவி கொடுக்கப்படும், உன்னை வந்து ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வச்சு அழகு பார்ப்போம், நாங்கள் விடாமல் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒரு நம்பிக்கையை கொடுத்துருப்பாங்க. அவர் இந்த ஆட்டம் போடுறாரு செந்தில் பாலாஜி. இடி வந்து வந்து வாயிலே குத்தி அடித்து லோக்கல் போலீஸ் விசாரிக்கிற மாதிரி விசாரிக்க முடியாது, புரியுதுங்களா உங்களுக்கு? அப்படி விசாரிச்சா எங்களை அடிச்சிட்டாங்க, கொலை பண்ண பார்த்தாங்கன்னு சொல்லி அவங்க வக்கீல் வச்சு இந்த மாதிரி பண்ணுறதுனால இடி கேள்வி தான் கேட்க முடியும். ஒருத்தன் வாயே திறக்க மாட்டேன்னு இருக்கும்போது என்ன செய்வாங்க? ஆனால் ஈடிட்ட தேவையான ஆதாரம் கிடைச்சிருக்கு, எவ்வளோ ஆவணங்கள் இருக்கு, அதன் அடிப்படையில் அவர் ஒத்துக்கணும்ல. ஒத்துக்காம இருக்கும்பொழுது என்ன செய்ய முடியும்? மறுபடியும் மறுபடியும் காவல் நீட்டிப்பு செஞ்சு விசாரிக்க தான் முடியும். அதுக்கு தான் சொல்றேன்ல, இங்க இந்த ஆட்டம் போறதுக்கு முடிவு தமிழ்நாடு சிறையிலேருந்து மாத்துறது தான். இதற்கு முதல்ல வந்து மோடிட்ட யார் யார் பேசணும்னு நினைக்கிறீங்களோ பேசுங்க, இல்லை நீதிபதிகள்கிட்ட இது சம்பந்தமா பேசிட்டு முதல்ல அவரை மாற்றுவதற்கான வேலை செய்யுங்க. எல்லா திருட்டுத்தனம் பண்ணக்கூடிய எல்லா நபர்களையும் இந்த மாதிரி நீங்க செஞ்சிட்டீங்கன்னா ஈஸியாக சீக்கிரம் தீர்ப்பு வந்துடும், அடுத்தடுத்து ஒரு விடிவு காலம் பிறந்துடும். விளிம்பு நிலை மக்களும் சரி, இங்க இருக்கக்கூடிய டாக்ஸ் பேயர்ஸாக இருந்தாலும் சரி, எல்லா மக்களை பற்றின எந்த கவலையுமே இல்லை. உங்களுக்கு ஏதாவது ஒரு வழிவகையில சம்பாதிக்கணும், பணம் பார்க்கணும், அவ்வளவுதான். அது சாராயத்தை வைத்தோ அல்லது சாதியை வைத்தோ ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சுக்கிட்டே இருக்கணுமே தவிர மக்கள் உயிரை பற்றி அக்கறை கொள்வதற்கு இந்த திமுக அரசாங்கம் சரி, அதில் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களும் யாரும் எந்த கவலையும் கொள்ளலை. எல்லாரும் கப்பம் கட்டுறதுலேயே குறியா இருக்கிறீங்க, எல்லாரும் வந்து கொள்ளடிக்கிறதுலேயே குறியா இருக்கிறீங்கனாக்கா எதற்கு இந்த நிர்வாகம்? நீங்களும் பேசாம ஒரு 3 வருஷத்துக்கு எல்லாரும் மால்தீவ்ஸ் போயிருங்கன்றேன். நீங்க 3 நாள் ஒரு வாரம் போறீங்கல்ல, பேசாம எல்லா அமைச்சர் பெருமக்களும் ஒட்டு மொத்தமா ஒரு 3 வருஷத்துக்கு மால்தீவ்ஸ் போயிருங்க, நாங்க பாத்துக்கிறோம் நாட்டை. இந்த காவல்துறைக்கு மட்டும் பொறுப்பா ஒரு ஆளை போட்டுட்டு நீங்க போங்க, மிச்சத்தை நாங்க பாத்துக்கிறோம், அவ்வளவுதான். வேற என்ன செய்ய முடியும்? இவங்களோட போராடி போராடி முடியல சார். மறுபடியும் இப்போ போக்குவரத்து ஊழியர்கள் போராட்டம் அறிவிச்சிருக்காங்கல்ல, எல்லா அரசாங்கத்துறை ஊழியர்களும் போராடிட்டு இருக்கிறாங்க, மாற்றுத்திறனாளிகள் போராடுறாங்க, மக்கள் பப்ளிக் போராடுறாங்க. என்ன சார் இந்த ஆட்சி முறை வந்ததுலேருந்து ஒரு துறை போராடுச்சுன்னா நம்ம வந்து கூப்பிட்டு விசாரிக்கலாம். ஒட்டுமொத்த மக்களும் போராடுறாங்கனாக்கா அப்ப யார் மீது தவறு இருக்கு? ஆட்சி நடக்கிற முறை தானே.
இல்லை, அதாவது அரசு துறையை சேர்ந்தவர்களுடைய போராட்டம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆட்சி காலத்துலையுமே நடந்திருக்கே. திமுக ஆட்சி காலத்தில் அது இந்த ஆட்சி காலத்தில் மட்டும்தான் நடக்கிற மாதிரி ஏன் சொல்லணும் அப்படின்றது தான்.
சரி செய்ய துப்பு இல்லை உங்களுக்கு.
உங்கள் வீட்டில் பொண்ணாக கேட்டான், இல்லை உங்கள் சொத்துல பங்காக கேட்டான்? சார் வேலை செஞ்சுருக்காங்க சார், உழைச்சிருக்காங்க சார் ஆயுசு முழுக்க. அவங்களுக்கான ஊதியத்தை கேட்குறாங்க போக்குவரத்து ஊழியர்கள். கொடுக்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? சாராயத்தை வச்சு நாங்கள் வந்து அது மூலம் வருமானத்தை ஈட்டி நாங்கள் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி நீங்கள் டாஸ்மாக்கை மூடிட்டு இப்படி நீங்கள் கொடுக்க முடியலன்னு சொல்லியிருந்தீங்கன்னா கூட சந்தோஷப்படலாம். கரண்ட்லேருந்து நீங்கள் அதிகமாக வந்து லாபத்தை ஈட்டு நாங்கள் அது மூலமாக சம்பாதிக்கலன்னு சொன்னால் கூட நம்ம ஓகேன்னு சொல்லலாம். நீங்கள் தான் எல்லா வகையிலும் எங்கள்கிட்ட இருந்து உருவுறீங்களே. கமர்ஷியல்ன்ற பேரில் வீட்டுக்கு போடுற மோட்டர்லேருந்து காசை எக்ஸ்ட்ரா எடுக்கிறீங்க. கரண்ட் பில்லு, பால் விலை, மின்சார விலை, பத்திரப்பதிவுத்துறை, போக்குவரத்து துறை எல்லாத்துலேயும் விலையை உயர்த்திட்டீங்கல்ல. பத்தாவதுக்கு இங்கே புதுசு புதுசாக பீர்லாம் இப்போ அறிமுகப்படுத்த போகிறீங்க. ஏற்கனவே டாஸ்மார்க்கில் பல வருமானம் வந்துகிட்டு இருக்கு. பத்தாவதுக்கு நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு எவ்வளோ காசு எக்ஸ்ட்ரா இருந்தால் 41 கோடியை கொண்டு போய் ரோட்டில் போடுவார் உங்கள் மகன் ஃபார்முலா காசு ரேஸ் நடத்துறதுக்கு. ஏன் அப்போ மட்டும் உங்களுக்கு காசு எப்படி கிடச்சிது? மக்கள் கொடுக்க காசு இல்லை, நீங்கள் ரோட்டில் காசை போட்டு விளையாடுறதுக்கு உங்களுக்கு எப்படி காசு கிடச்சுன்னு நான் கேட்குறேன். 6000 கோடி நீங்கள் துபாயிலேருந்து முதலீடு கொண்டு வந்தீங்கல்ல, எங்கே அந்த காசு கொண்டு வாங்க. ஸ்பெயினுக்கு போய் முதலீடு கொண்டு வந்தீங்களே, அந்த காசு எங்கே கொண்டு வாங்க, கொடுங்க. கணக்காவது காட்டுங்கய்யா. எதுவுமே செய்ய மாட்டீங்கல்ல, கடைசி வரைக்கும் இப்படி எங்களை ஏமாத்திட்டே இருப்பீங்க, நாங்கள் முட்டாள் மாதிரி நம்பிக்கிட்டே இருக்கணுமான்றேன். நான் சொல்கிறேன், ஐயோ இயற்கைக்கு மனிதனுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கேடாக அமைஞ்சது இந்த திமுக. இந்த திமுக கூட கூட்டணி உட்காந்துக்கிட்டு அண்ணன் திருமாவளவன் எதுக்கு தான் இந்த வேலையை செய்கிறான்றது இன்னும் புரியல எனக்கு. மற்ற கட்சிக்காரன் செஞ்சால் பரவாயில்ல, யார்கிட்ட அடுத்த கட்சியை ஒப்படைக்குன்னு தெரியாமல் நானே கட்சி ஆரம்பிச்சு நானே அழிச்சிட்டு போயிடுன்ற மாதிரி அவர் செய்கிற நிலைப்பாடலாம்.
இல்லை, அவர் என்ன செஞ்சார் இப்போ சொல்ல வரீங்க? இப்போ
இந்த கர்நாடகாவில் போயிட்டு காங்கிரஸ்க்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு ஒரு விஷயம் பேசினார்ல, தமிழ்நாட்டு நலனுக்காக தமிழ்நாடு விடுதலை சிறுத்தை போராடும், கர்நாடகா மக்கள் நலனுக்காக கர்நாடக விடுதலை சிறுத்தை போராடும். காலையில் இந்த மீட்டிங்கில் கலந்துப்பேன், தண்ணி தரணும்னு கேட்பேன். சாயங்காலம் அந்த மீட்டிங்கில் ஃப்ளைட்டில் போய் உட்காந்து இறங்கிட்டு தண்ணி தரக்கூடாதுன்னு சொல்லுவேன். கரெக்டாக எவ்வளோ ஒரு முரண் இருக்கு உங்களுக்கு புரியுதா?
காங்கிரஸும் அதை பண்ணுறது தானே. இப்போது காங்கிரஸ் அந்தந்த மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி இப்போ நீங்களே இந்த காவிரி விவகாரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிறீங்க, நீங்கள் காவிரி தண்ணி வேணும்னு தான் சொல்லுவீங்க. கர்நாடகா காங்கிரஸ்ல இருந்து தான் கொடுக்கக்கூடாதுன்னு தானே சொல்லுவீங்க. நீங்களும் அதை தானே பண்ண போகிறீங்க.
முத முதல்ல இது யார் முத முதல்ல வித்துட்டது? கலைஞர் கருணாநிதி. அவர் தான் வழக்கு முதல்ல வாங்கினார் வாபஸ். ஏன் வழக்கு வாபஸ் வாங்கினார்? அவர் ஆரம்பிச்சு வச்சது இன்னைக்கு வரைக்கும் முடியல. இந்த திமுக அதுக்கும் திமுக தான் காரணம் சார். புரியுதா உங்களுக்கு? அதில் விடுதலை சிறுத்தை இப்போ சேர்ந்துருக்கு. காங்கிரஸ் அந்தந்த மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி அது ஒரு நிலைப்பாடு எடுத்துக்கிட்டு இருக்கு. ஆக தமிழ்நாட்டுடைய நலன் சார்ந்து இருக்கக்கூடிய நீதாராரத்தை தேக்குவதற்கு கொண்டு வருவதற்கு என்ன இந்த அரசாங்கம் செய்யுதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. விவசாய நிலத்தை அழிச்சிங்கன்னா மயிலில் தண்ணி வரும், நிலத்தடி நீர் எப்படி சார் அதிகமாகும்? வரணும்னா அதுக்கு என்ன செய்யணும்? நீர்வளத்துறை அமைச்சர் எதுக்கு ஒருத்தர் உட்காந்துருக்கிறீங்க? மழை நீரை சேமிக்கக்கூடிய திட்டத்தை என்ன செஞ்சிருக்கீங்க? அவ்வளோ மழை பெஞ்சுது, அந்த தண்ணியை தேக்கி வைப்பதற்கான என்ன வடிகால் வச்சிருக்கீங்க? என்ன வந்து தேக்குவதற்கான குளமா இருக்கா? இல்லை என்னதான் செஞ்சு வச்சிருக்கீங்க? ஏதாவது ஒரு விஷயம். ஒவ்வொரு முறையும் நம்ம கர்நாடகாவில் தண்ணி வாங்கி தான்
இல்லை, இப்போது இந்த வெயில் காலம்லாம் வரப்போகுது, இப்போ தண்ணி பிரச்சனைலாம் வரப்போகுது, இதெல்லாம் இப்போ என்ன செஞ்சிருக்குன்னு பார்க்கும்போது இந்த கடல் நீரை குடிநீராக்கும் திட்டம் அதெல்லாமே வந்து ரீசெண்டாக பண்ண விஷயங்களா இருக்குது.
சார். மழை நமக்கு இல்லாம நம்ம ராஜஸ்தான்ல சார் இருக்கிறோம். இல்லை வந்து இப்போ துபாயில கூட இப்போ மழை வந்துருச்சு பாத்தீங்களா? அப்ப நமக்கு தான் மழை பெய்யுது, அதை தேக்கி வைப்பதற்கு என்ன திட்டங்கள் செஞ்சிருக்கீங்க?
அதுதானே இயற்கையாக கேட்குறோம். அதை கொண்டு வாங்க சார்னு சொல்றோம்ல. அதை எதுவுமே செய்யறதுக்கு அதுதான் சொல்றேன்ல, என்றைக்கு விவசாய நிலத்தை அழிக்க தொடங்கினீர்களோ அன்றைக்கு அழிவு தொடங்கி விட்டது.
இந்த கடல் நீரை குடிநீராக்கும் திட்டத்தில் காசு போடுறதுக்கு பதிலாக இங்கே இருக்கிற நீர்நிலைகளை சரி செஞ்சாலே சரியாயிடும் அப்படின்றீங்க.
விவசாய வாழ விட்டாலே சரியாயிரும் சார், அவன் மீது குண்டர் சட்டம் போடாம. சார், வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும். எதுக்கு சார் சொன்னாங்க? அவ்வளவு நீர் ஆதாரத்தை பற்றி பேசியிருக்கு. தெரியாட்டி தெரிஞ்சாவது கேட்டு வந்துட்டு கேட்டு படித்தவன்ட்டு கேட்டு ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு மக்களை வாழ வைக்கணும்ல. அதுக்கெல்லாம் அவங்களுக்கு கவலை இல்லை சார். அவங்க கெட்டுறதெல்லாம் 10 கோடி 13 கோடி வாட்சு, போகிறதெல்லாம் 2 கோடி காரு, ஊர் சுற்றுறது, ஊர் ஊராக சுற்றுறது, நல்ல சாப்பாடு சாப்பிட வேண்டியது. நம்மக்கிட்ட 3000 கோடி 30,000 கோடின்னு சொத்து இருக்குது, என்ன வேணால் செய்யலாம்னு திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த மக்களை பற்றி எந்த புரிதலாக கவலை இல்லை. தமிழ்நாடு அவங்களுக்கு எழுதி கொடுத்த சொத்து நினச்சிக்கிட்டு அவங்க இஷ்டத்துக்கு அட்ராசிட்டி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தான் சொன்னேன் திமுக வேணாம் வேணாம். எவனும் கேட்கல. சோத்து தண்ணி பிச்சை தான் எடுக்கணும், எடுங்க.
இப்போது அதே ஒரு நிலைப்பாடை இப்போ காங்கிரஸ் எடுத்து திமுக கூட கூட்டணியில் இல்லைன்னா இது இன்னும் வேற மாதிரி பார்க்கப்படும் இல்லையா?
எப்படி?
ஆனால் கூட்டணியில் தானே இருக்கிறாங்க இப்போது. அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ திமுக அரசு
அதனால தான் சார் காங்கிரஸ்காரன் சேர்த்து நீங்கள் பாருங்க, அவங்களுக்கு ஓட் பேங்கிங் குறையுதா இல்லையான்ட்டு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா முழுக்க ஓட் பேங்கிங் குறையும் பாருங்க. இவங்க பேசி வச்சிருக்க மேட்ரு மறுபடியும் சனாதன மேட்ரை பேசுவாங்க. எங்க ஒரு அதான் தான் சொன்னேன், ஸ்டாலினே உதயநிதியை வடநாட்டு பக்கம் போயிட சொல்லிருங்க, ராகுல் காந்திக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய. வேஸ்ட் ஆஃப் டைம் நம்ம அதை பற்றி பேசுறது.
இல்லை, நீங்கள் ஆனால் இப்படி சொல்கிறீங்க, பட் ராகுல் காந்தி பேசும்போது பிரதமர் மோடி தான் பயந்துக்கிட்டு இருக்கிறாரு, அதனால தான் இப்படிலாம் பேசுகிறாரு, இந்தியா கூட்டணிக்கான வரவேற்புன்றது அதிகமாக இருக்குது.
மோடிக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை ஸ்டாலின் எப்படி பிரச்சாரத்துக்கு வருவார், அதை ஜெயிச்சிடலாம் தான் சார், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம வேஸ்ட் எங்களை பற்றி பேசுறது முடிச்சிடலாம்.
நான் இப்போ நிறைவாக ஒரே ஒரு விஷயம், ஏன்னா இப்போ பிரதமர் மோடி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறதுனால கேட்கணும்னு நினைக்கிறேன். அவர் இப்போ ரீசெண்டாக பேசும்போதும் சொல்லியிருக்கிறாரு, இந்த இடஒதுக்கீடு விவகாரத்துலேயும் காங்கிரஸ் வந்து இஸ்லாமியர்களுக்கு இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசி பிரிவினருக்கு இருக்கிறதெல்லாம் பிரித்து இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க. கர்நாடகாவில் அது நடந்திருக்கு, முன்னாடி பேசும்போது ஆந்திராவில் அதுக்கு முயற்சி பண்ணாங்க, அது தடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயமாக இருக்கட்டும். தொடர்ந்து இன்னொன்று சொல்லப்படுறது இந்த உங்களுடைய சொத்துக்கள் நீங்கள் சேர்த்து வச்சிருக்கிற செல்வங்கள்லாம் பிரித்து உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்கிற விஷயங்கள். இப்போ காங்கிரஸை நோக்கி தான் இந்த ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து மதத்தை மையப்படுத்தின இஸ்லாமியர்களை குறிவைத்து பேசக்கூடிய இந்த விஷயங்கள் இருக்குது. ஒரு இஸ்லாமியராக உங்களுடைய பதில் இதில் எதிர்பார்க்க.
சார், மோடி செய்தது வரலாற்று பிழை சார். இது வந்து வரலாற்றில் பதியப்பட்டு விட்டது. இது எப்போதுமே மாற்றவே முடியாது. ஏதாவது ஒரு பிரதமர் ஒரு சமூகத்தை பிளவுபடுத்தி மதத்தை வைத்து மக்களை துண்டாடி அது மூலம் ஒரு அரசியல் செய்வதுன்றது அநாகரிகம். அதை வந்து அவர் செஞ்சிருக்க கூடாது, தவிர்த்திருக்கணும். எல்லா மக்களுக்கும் எல்லா சரிசமமான உரிமையை நீங்கள் பெற்றுக் கொடுத்துருக்கணும். எல்லாத்துடைய வாழ்வாதாரத்தையும் அவர்களுக்கான சொத்து உயர்வதையும் நீங்கள் உறுதி செய்திருக்கணும். எல்லா வேலை வாய்ப்பையும் உறுதி செஞ்சிருக்கணும். மத வழிபாட்டிலேயே உணவு கலாச்சாரத்தை தலையிடக்கூடாது. அதை தவிர்த்து விட்டு தொடர்ந்து நீங்கள் இது போல மதத்தை கையில் எடுத்து எத்தனை ஆண்டு காலத்துக்கு நீங்கள் ஆட்சி செஞ்சிட முடியும்னு நினைக்கிறீங்க? அதிகபட்சமா சார் கலைஞர் கருணாநிதி உயிரோடு இருக்கார் சார். இப்போ ஜெயலலிதா இருக்காங்களா சார்? எம்ஜிஆர் இருக்காங்களா சார்? காலம் மாறிக்கொண்டே வரும் சார். ஆனால் வரலாற்றில் நீங்கள் செஞ்ச பிழை இருக்குல்ல, அச்சா அப்படியே அப்படியே பதிஞ்சு போயிடும்.
2048க்கு கணக்கு வச்சு பேசிட்டு இருக்கிறாரு பிரதமர் மோடி.
பேசலாம் சார், நீங்கள் என்ன வேணால் பேசலாம். அதுக்கு வந்து உங்களுக்கு இறைவன் டைம் கொடுக்கணும்ல. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே எப்படி வேணால் கள நிலவரம் மாறும்னு சொல்கிறேன் நான். புரியுதுங்களா? நேற்று வரை மோடி யாருன்னே தெரியாமல் ஒரு காலம் இருந்துச்சுல, இன்றைக்கு மோடி யாருன்னு தெரிகிற ஒரு காலம் இருக்குல்ல. அதே போல தான் நாளைக்கு அந்த மோடி என்ற நபர் இருந்தார்னு ஒரு நினைப்பு இருக்கும், அவ்வளோதான்.
இந்த பாஜகவினுடைய வளர்ச்சி அதை அப்படி அப்படி எடுத்துக்கூடாது.
நீங்கள்
அப்போ அது தொடரும் இல்லையா அப்போ?
சார், இது மதத்தை வைத்து எப்பயுமே ஒரு மனுஷன் பெரிய லெவலில் வளர்ந்துட முடியுமா? மக்களை பிளவுபடுத்திட முடியாது. நீங்கள் ஒரு ஆன்மீக குருவாக இருந்து நீங்கள் மக்களை வழி நடத்துறீங்க, ஒரு விஷயத்தை போதிக்கிறீங்கன்னா அப்படி நீங்கள் வளர்ச்சி பெறலாம். ஆனால் அதை வச்சு துண்டாடுற விஷயம் இருக்குல்ல, அது எப்பயுமே ஏற்புக்குரியது கிடையாது தானே. அதான் சொன்னேன், இது வந்து ஒரு தவறான ஸ்டேட்மெண்ட். இதை வந்து அவர் செஞ்சிருக்கவே கூடாது, செஞ்சிட்டாரு. வாஜ்பாய்க்கு இருக்கக்கூடிய மரியாதை எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தங்க கிரீடத்தில் வைரம் பதித்தது போல் அவர் மீது இருக்கக்கூடிய மரியாதை. அந்த இடத்திற்கு தான் நீங்கள் போயிருக்கணுமே தவிர அதை நீங்கள் அதை வந்து கீழே இறங்கிட்டீங்க. நீங்கள் தான் அதற்கான விளைவை எதிர்கொள்ளணும்.
ஆனால் இப்படி பேசுகிற விஷயம் இந்துக்கள் மத்தியிலேயே இது ஒரு வெறுப்பு பிரச்சாரம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் ஒரு ஹிந்துவாக இருந்தாலும் நான் வந்து அவருடைய கருத்தை எதிர்க்கிறேன்ற ஒரு மென்டாலிட்டி குறிப்பாக வட இந்திய மக்கள் மத்தியிலேயே வர ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சார், ஒரு விஷயம் அவர் புரிஞ்சுக்கணும். இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லோரும் இந்தியர்கள். குறிப்பாக தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 தலைமுறைக்கு முன்னாடி,
ஊடுருவல்காரர்கள்னு சொல்கிறாரு.
அதான் சார் 5 தலைமுறை 10 தலைமுறைக்கு முன்னாடி எல்லாருமே ஹிந்துக்களாக இருந்தவர்கள். அவர்கள் வந்து மதத்தை பிடித்தோ அல்லது வந்து அவர்கள் வந்து சில நெருக்கடிக்காகவோ 2 பிரிவாக மதத்தை தழுவினாங்க. ஓகே, அது வந்து கிறிஸ்டின தழுவனையாக இருக்கட்டும், கிறிஸ்டியானிட்டியாக இருக்கட்டும், இஸ்லாமாக இருக்கட்டும், பௌத்தமாக இருக்கட்டும், அப்படி தான் வந்து மதம் மாற முடிச்சுது. இதில் ஊடுருவல்ன்றது வந்து அது வந்து தவறான சொல்லாடல். அவர் யாரை சொல்கிறாரு? ரஹானியிலேருந்து வராங்க, பாகிஸ்தான்லேருந்து வராங்க, பர்மாலேருந்து வராங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாருனாக்கா, நீங்கள் சில விஷயத்தை நீங்கள் மேற்கோள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் அந்த யார் யாருக்கெல்லாம் உரிமை கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, மதத்தால் பாதிக்கப்பட்ட நபர்கள் இங்கே வரும்பொழுது அவர்களுக்கு குடியுரிமை சட்டம் தருவேன்றீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அது இஸ்லாம் மதத்திலேருந்து வரக்கூடிய நபர்களுக்கு இல்லைன்றீங்கல்ல. இப்போ இலங்கையில் அதே போல் பாதிக்கப்பட்டு இங்கே வராங்கல்ல இஸ்லாமியர்கள், அவருக்கு கொடுக்கணும்ல, கொடுக்க மாட்டேன். இந்த பிரிவினை உங்களுக்கு புரியுதா? இந்த ஸ்ட்ராட்டஜி இது எப்பயுமே பெருசாக ஒர்க் அவுட் ஆகாது சார். மிஞ்சி போனால் எவ்வளோ நாள் சார் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்க? ஒரு 10 வருஷம். இன்னும் அதிகபட்சமாக மோடி பிரதமராகவே தொடர்ந்து நினைச்சா கூட ஒரு 10 வருஷம் நீடிக்குமா? நீடிக்குமா? அதுக்கப்புறம் சார் மாற்றம் ஒன்றே மாறாது. இதெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. மக்களுக்கு வந்து இயல்பு என்னன்னு தெரியும், யார் பிரிவினைவாதம் செய்கிறாங்கன்னு தெரியும், யார் மத கலவரத்தை ஏற்படுத்துறாங்கன்னு தெரியும், யார் உணவு கலாச்சாரத்தில் கை வைக்கிறாங்கன்னு தெரியும். அங்கங்கே வாழக்கூடிய மக்கள் அவனுக்கு பாதுகாப்பு அரணா நின்று இந்த மாதிரி பிரிவினை செய்யக்கூடிய நபர்களை எதிர்த்து களமாடும் பொழுது இது எல்லாமே மாற்றப்படும்.
ஸோ ஆனால் நீங்கள் சொல்கிற அந்த 10 வருஷத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஒன்று, ஐ மீன் அவங்க எதிர்பார்க்கிற மாற்றம்னு ஒன்று நடந்துருமே இங்கே. இந்தியான்றது எப்படி இருக்கணும்னு அவங்க நினைக்கிற அந்த ஒரு விஷயம் சொல்கிறேன். அது ஒரு பெரிய அளவுக்கு நடக்கும்னு ஒரு நடக்காதுன்றீங்களா?
தமிழ்நாட்டில் தமிழன் இருக்கிற வரைக்கும் இது சாத்தியம் கிடையாது சார். எல்லா இடத்துலையும் தமிழனுடைய பண்பாடு, கலாச்சாரம், பாரம்பரியம், வழிகாட்டு முறை, போர்க்கலையாக இருக்கட்டும், ஆட்சி நடைமுறை செய்யக்கூடிய எல்லா கலையும் தமிழனுக்கு தெரியும். அதனால தான் அவனை குடிகாரனை மாற்றுறாங்க. அவன் குடிகாரம் இல்லாமல் அவன் தெளிவான சிந்தனையோடு இருந்தானா அவன் உலகத்தையே வழி நடத்துவான். நீங்கள் என்னதான் குளறுபடி பண்ணுங்க, எல்லா இடத்திற்கும் யார் யார் எங்கெங்கே சென்று சேர்ந்து எப்படி மக்களை நல்வாழ்வுபடுத்தணுமோ, எப்படி வாழ வைக்கணுமோ அது நடந்தே தீரும்.
ஸோ ஓகேங்க சார். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். பல்வேறு தகவல்களை எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.